ஒரே முட்டை கிடக்குது.
புயல் இருக்குங்கய்யா, புயல் இருக்கு, மழை இருக்கான்.
ஆ ஆ.
அடுத்த ரெண்டு நாளைக்கு சரியான மழை இருக்கான். நாளைக்கு அப்புறம் இது போடுறோம். என்ன பண்ணுறது? ஐ முதல் லைக்கு, ரொம்ப நன்றி உறவுகளே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைக் போடுறேன். லைக் போட்ட உடனே லைக் போடுறீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
மேகங்கள் மிதமூட்டி மிதமூட்டங்களாக இருக்குது. மழை வரணும்னு வேறு சொல்லியிருக்காங்க, புயல் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படியே ஜாலியாக சத்தத்தெல்லாம் கேட்டு ரொம்ப நாளாச்சு, அப்படியே அப்படியே வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே ஜாலியாக வாக்கிங் போயிட்டுருக்கோம் ப்ரோ. பாருங்க, இதை பார்க்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி ஒரு தனி ஒரு உணர்வு. சரி, அப்படியே நடந்து அப்படியே போயிட்டுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட அப்படி நடந்தே வந்தேன். மாதிரியா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ரைட்டு, பேசுறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்களே, ஃப்ரெண்ட் ஆப் மாதிரி, ஃப்ரெண்ட் ஆப் அந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசிட்டு, ஹேய் உங்கள்கிட்ட போகிறேன். இதெல்லாம் இங்கே தான் இருக்கும், கிராமத்துக்கே வாழ்க்கை தான். ஸோ இப்போ உங்கள்கிட்ட காட்ட போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, what is this? இது பேர் தான் தொட்டால் சினுங்கி. வெயில் இல்லாமல் ஏற்கனவே லைட்டாக சுருங்கி தான் இருக்குது. அதை நம்ம தொட்டு இன்னும் சுருக்க போகிறோம். ஓகே, தெரியுங்களா? ஆச்சோச்சோ சாக். இதெல்லாம் ஒரு காலத்தில் இவ்வளோ ஒரு விளையாட்டு தெரியுங்களா? ம், இதுதான் தொட்டால் சினுங்கி. அப்படி வந்து விளையாடுவோம். ஸோ what this, இதோட பூ பாருங்கள், அது பூ வந்து இவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தா தான் தெரியும். வீடியோவில் எடுத்து முன்னாடி போட்டிருக்கேன். அதோட பூ தான் அது. வயல்வெளி தான் இருக்குது. இயற்கை நமக்கு அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம தான் அதை பயன்படுத்துறதில்ல. நாகரிகம், முன்னேற்றம், அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிற இதில் நம்மளை நாமே நம்மளோட சந்ததியை நம்ம வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ அடுத்தது ஒன்று காமிக்கிறேன். இது என்ன அப்படின்னா துக்குனாங்குருவி கூடு தானே இது. இதுதான் துக்குனாங்குருவி கூடு. பாருங்க, தெரியுதா? தூக்குனாங்குருவி கூடு அழகாக கட்டியிருக்கு பாருங்க. இது பின்னால் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் இது மரத்துலேருந்து பனை மரம் இருக்குது, அங்கேருந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அதனால் ரோட்டில் கிடக்குது. அதனால் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். வர்றவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக. ஸோ ஓகே, இது என்னென்னு தெரியுதுங்களா? தூக்குனாங்குருவி கூடு. இது வந்து உள்ளார பார்த்தீங்கன்னா பாம்பு எதுவும் பிடிக்காத அளவுக்கு ஒரு இன்னொரு வழி வச்சுட்டு அடுத்தது ஒரு வழி, தனியாக ஒரு வழி இருந்தால் உள்ளார போய் உட்காந்துக்குமா. நம்ம ஆள் வந்து பாம்பு பாம்பு ராஜா என்ன பண்ணுவார், தலைவர் உள்ளார வந்து பூந்து பார்த்துட்டு வழி இல்லை போல, உள்ளே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுவாப்லையா. அந்த மாதிரி ஒரு இது பண்ணி இது பண்ணி விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்குறேன், கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேங்கிற மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ அதோட அமைப்பில் தான் அது இருக்குது. ரொம்ப காஞ்சி கிடக்கு. அவ்வளோ அழகாக எவ்வளோ பின்னெல்லாம் பண்ணியிருக்கு பாருங்க. Okay, thank you thank you. பேசாரன் like போட்டு போகிறீங்க, ரொம்ப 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 நன்றி, thank you. ஒரு ஆறுதல், ஒரு பரஸ்பரம், அவ்வளோதான் அந்த காலையிலேயே. சரி ஓகே, இது இப்படி இருக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இதை போட்டுடலாம். ஸோ அடுத்தது ஒன்று காமிக்க போகிறேன். இது ரோட்டில் விழுந்து கிடக்கு. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏன்ப்பா கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். உங்களை பேச சொல்ல ஒரு ப்ளீஸ் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. கமெண்ட் வருதா இல்லையான்னு தெரியல எனக்கு, அதனால தான். ஓகே, இப்போது இது கீழே விழுந்து கிடக்கிறது என்ன அப்படின்னு காமிக்கிறேன். இது என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். கார்த்திகை வரப்போகுது, அதனால் கரெக்டாக இந்த டைமில் தான் இதுவும் பூக்கும். இது என்ன அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். என்ன பொறி கார்த்திகைக்கு இதுதான் வச்சு அந்த கொட்டாஞ்சலை வச்சு செஞ்சு நைட்டில் சுற்றினா அழகாக அப்படியே தீப்பொறி மாதிரி அழகாக வரும். பந்தம் கொளுத்துறதுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ அதோட இதுதான் இது. என்ன இதெல்லாம் ஒரு காலம் செஞ்சு விளாண்டதெல்லாம் இன்றைக்கெல்லாம் நம்ம செஞ்சோம்னா பைத்தியக்காரம்பாங்க, சிரிப்பாங்க, நக்கல். அவங்களுக்காகவே நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. காலங்கள் அது மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் உண்மையை சொன்னால். ஸோ அதுதான் இது. அடுப்பு நல்லா எரிக்கலாம். சரி ஓகே, அதுவும் தூக்கி போட்டுடலாம். Thank you thank you உறவுகளே. ஏழு ஏழு லைக்கா எனக்காக ஏழு லைக் போட்டிருக்கீங்க. நான் மூஞ்சி காலைல எந்திரிச்சு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்காக ரொம்ப நாளைக்கு அப்புறம் மூஞ்ச பார்க்காம கடைசி ஒரு வாட்டி பார்த்துக்குங்கிற மாதிரி பார்த்துக்குங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா கமெண்ட் வர மாட்டேதே, ஏன் கமெண்ட்டுன்னு ஆஃப் பண்ணி வச்சிருக்கேனா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலீங்களே. என்ன பண்ணுறது, இது என்னன்னு தெரியுங்களா? இந்த தான் பூக்கும். உங்களுக்கு சாணி உருண்டை வச்சு வாசலில் கோலம் போட்டு இது என்ன பூன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வீட்டில் முளைச்சிருக்கு. அதான் இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு செடி, ஒவ்வொரு மருந்துகள். இது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்குது. பட் இருந்தாலும் அதில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு செடியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது என்ன செடி? இதுதான் துளசி செடி. ஓகே, ஏதோ விதையா இருக்குமோ துளசி. அம்மா, இந்த துளசி செடியை நல்லா அலசி தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு குடித்தோம் அப்படின்னா இருமல், சளி, நோய் தொற்று எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பட் இருந்தாலும் இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள் துளசி செடியை. ஏன்ப்பா யாருமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்களேப்பா, ஏன்ப்பா கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் கமெண்ட் பண்ணல? நல்லா பூத்துருக்கு செடி. இது நல்லா அலசிட்டு ரெண்டு செடியை இப்போ திங்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை காமிக்கிறேன். இந்த பனை மரத்தில் அரச மரமும் ஆலமரமும் முளைச்சிருக்கும், வேப்ப மரம் கூட முளைக்கும். ஸோ இயற்கையின் அது பறவைகளோட விதை போடுற பழத்தை தின்னுட்டு விதை போடும் இல்லையா, அந்த விதை இதில் மரத்து முளைச்சிரும். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த பாருங்க, இது என்ன மரம்? ஒரு அந்த பக்கம் போனால் இன்னும் காய்க்கும். சேராக இருக்குது, வேறு செருப்பு வேறு போடல என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டுருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் துளசி செடி. துளசி செடி அரளி பூ தூரமாதான் கணும் எனக்கு கமெண்டு பண்ணுங்க. ஒரு சந்தோஷமாக பரிகாற்ற ஒரு நிம்மதி, சந்தோஷமா நிம்மதி அப்படிங்கும்போது நம்ம சந்தோஷங்கிறது கொஞ்ச நேரம் நீடித்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப நேரம் இருக்கக்கூடியதான். ஸோ அதனால் நமக்கு சந்தோஷங்கிறது is temporary, நிம்மதிங்கிறது is permanent. So அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் இருப்போம், இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். நம்மளுடைய உடல் நலம் சொல்லியிருக்காங்க இல்லையா, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உணவை வந்து மருந்து மாதிரி அளவற்ற முறையில் அளவோடு முறையில் சாப்பிடுவோம். உடம்பை நல்ல முறையில் பேணி காத்துக்குவோம். ஸோ நம்ம எதுக்கு எதுக்கோ கவலைப்படுறோம். ஒரு மொபைல் டெம்பர் கிளாஸ் வந்துச்சுன்னா வருத்தப்படுறோம். இல்லை எதுக்கு எதுக்கோ எல்லாத்துக்கும் வருத்தப்படுறோம். இங்க பாருங்க, ஆட்டு பட்டி பார்க்குறீங்களே, இதுதான் ஆட்டுப்பட்டி. என்ன ஆடுன்னு சொல்லுங்க. ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி ஒன்று அழகாக இருக்குங்க பாருங்க, ஜம்முன்னு நிற்கிதுங்க பாருங்க. பிடிச்சி போயிடுமா, தூக்கிட்டு போயிடுமா? ஆட்டுக்காரன் அதோட போட்டு வச்சிருவோம் நம்மள. காலையில் எந்திரிச்சு எல்லாம் ஆசைப்படுறேன். இங்க பாருங்க ஒரு குட்டி குட்டி பாருங்க, பால் குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு காலைல சந்தோஷமா இருக்குது. ஆட்டுக்குட்டி பிடிச்சிருமா நைஸா? ஜியோக்காரன் நினச்சா வர பாருங்க பாருங்க, இதில் மணி சத்தம். இதுவும் ஒரு வாழ்க்கை தானே இல்லை? சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஆடை வளர்த்தேன், ஆட்டுக்குட்டி. வீட்டில் ஆடு இருந்துச்சு, அதில் குட்டி போட்டோன்னு அது சின்ன பிள்ளைலேருந்து நம்ம கூடயே படுத்துக்கும், போகும் வரும், கத்திட்டு கிடக்கும். தலையெல்லாம் கொடுத்து அதை இது பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதை வி விற்கிறதுக்கு துளசி கையில் வச்சுருக்கேன். ஸோ வந்து பாக்கெட்டில் வச்சு நம்ம வீட்டில் போய் பசங்களுக்கு கொடுப்போம். அடுத்தது வந்து ஐயோ இது வந்து நான் விதையெல்லாம் கீழே வந்துட போகுது. வீட்டில் வரும் விதை போட்டால் கூட முளைக்கும். ஒரு கமெண்ட் கமெண்ட் பண்ண முடியலையா, என்ன ஆச்சுன்னே தெரியலையே. நாளைக்கு அப்புறம் செல்லை எடுத்து என்னுடைய உறவுகள்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். பட் பார்க்குறீங்க ஒழிஞ்சு யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. பட் சந்தோஷம், எனக்காக எட்டு லைக் வந்துருக்கு. எட்டு லைக் போட்டு வந்து பெரிய சந்தோஷம் நான் நினைக்கிறேன். Automation automation okay, thank you thank you so much. பாருங்க, பூ இயற்கையோடு வாழ்வோம், இயற்கையோடு இருப்போம். இயற்கை கொடுத்த எல்லா இந்த செல்வத்தை நாம் பேணி பாதுகாப்போம். செல்வம் என்று சொன்னது பணம் மட்டுமே செல்வம் இல்லை, என்னுடைய உடல் ஆரோக்கியமும் செல்வம்தான். அதனால ஒரு விஷயத்தையும் பேணி காத்து அதை மதித்து நல்ல முறையில் செயல்படுத்தி உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு கமெண்ட் பண்ண முடியல ப்ரோ. உண்மையிலேயே என்ன ப்ரோ பண்ணுறது எனக்கு தெரியலையே, இதில் என்ன பண்ணணும்னு. அப்பா அப்படி சும்மா அடிக்குது. கண்டிப்பாக எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து லைவ் போடுறேன் இனிமேல். ஸோ ஒரு புதிய ஒரு உத்வேகத்தில், புதிய ஒரு முயற்சியில் இனிமேல் லைவ் போடலாம், சேனலை திரும்பி ரன் பண்ணலாம். எழுதுகோள்னு ஒரு ஆக்ரோஷமான பேனா கத்தி முனையை விட பேனா முனை வந்து சிறந்தது, அறிவார்ந்தது அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி விட்டு எழுதுகோளுங்கிற ஒரு டாப்பிக்கை வச்சு பேசாமல் இருக்குது எவ்வளோ பெரிய கஷ்டம், ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் படிக்கிறேன், உங்களுக்காகவே படிக்கிறேன், நிறைய விஷயங்களை உங்களுக்காகவே சொல்கிறேன். அதை உணர்ந்து படித்து அதை உணர்ந்து உங்களுக்கு அதை எப்படி போய் கொண்டு சேர்க்கணும், அதை சொன்னால் அதை எப்படி உங்களுக்கு புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு படித்த ஒரு அர்த்தத்தையோ ஒரு விஷயத்தையோ நம்ம வந்து அதே மாதிரி புரிஞ்சுப்போமா, அதே மாதிரி புரிஞ்சுப்போமானா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குப்பையை வந்து விட்டுருக்காங்க. அதனால் காலையில் உங்கள்கிட்ட பேசுனது மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு கவிதை ஒன்று ஸ்டேட்டஸ் கூட வச்சுருக்கேன், ஒரு கவிதை ஒன்று படித்தேன். கவிதை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு பழமொழின்னு சொல்லலாம். ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது, இருந்தாலும் திருப்பி ஈவெண்ட் பண்ணுறேன். அதாவது வந்து சொல்லுவதற்கு ஆயிரம் பேர் இருப்பார்கள், ஆனால் செய்வதற்கு ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள். பேசுவதற்கு ஆயிரம் சொற்கள் இருக்கும், ஆனால் கேட்பதற்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாசகம். ஸோ அது ரொம்ப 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 மனசை ரொம்ப ரொம்ப யோசிக்க வச்சுது, ரொம்ப பாதிக்க வச்சுது. அது உண்மைதானே. பட் நம்ம கூடவே இருப்பான், நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், என்ன செய்வேன், போவேன், வருவேன். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, யதார்த்தத்துக்கு யதார்த்தத்துக்கான ஒரு இது வரும். நம்ம வந்து சும்மா எப்படி ஒரு கிடைச்சிட்டுங்கிறதா பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேணாம். கண்டிப்பாக எதிர்பார்ப்புங்கிறது எல்லார்ட்டையும் இருக்கும். எல்லாரும் எதிர்பார்ப்போம், எதிர்பார்ப்போம்ல, எல்லாரையும் எல்லார்ட்டையும் எதிர்பார்ப்போம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பு வந்து அவங்க அதை நினச்சி நம்ம கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட அதை செஞ்சாதான். இல்லை அப்படின்னா அது வருத்தம் தான் அளிக்கும், அது ஏமாற்றத்தை அளிக்கும். வருத்தம் அளிக்கிறதை விட ஏமாற்றம், அது கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ நம்ம கூடவே இருப்பான் ஃப்ரெண்டு, நமக்காக எல்லா வேணாலும், நான் அவனுக்காக எல்லா வேணாலும் செய்வேன், அவனுக்கு என்ன வேணாலும் செய்வான், போவான் வருவான். எவ்வளோதான் நம்ம அவன் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பரஸ்பரம் இருந்தாலும் ஒரு விஷயம் செஞ்சுட்டு அதை எதிர்பார்ப்போம். அவன் அந்த நேரத்தில் வேணால் செய்யாமல் இருக்கலாம், அடுத்தது வேணால் செய்வாங்க. நம்ம அடுத்தது பைபாஸ் பக்கம் வந்துட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chidambaram to Chennai, Sirkazhi to Chennai தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மாருதி சுசுக்கி இங்கே ஒரு கார் சென்டர் ஒன்று வந்திருக்காங்க, பக்காவாக கட்டி வச்சிருக்காங்க. என்ன ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நான் பேசுனது ரொம்ப நன்றி. Thank you live பார்த்ததுக்கு. என்னங்கிறதுன்னு பார்த்துருவோம்.